எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நட்சத்திரங்களினுடைய வரிசையில் சித்திரை நட்சத்திரம். அதாவது நட்சத்திரங்கள் வானமண்டலத்தில் இருக்கிறது. அதாவது பூமி, பூமியை சுற்றி அந்த முந்நூற்றறுபது டிகிரி சுற்றுப்பாதை, இதை தான் நம்ம முப்பது முப்பதாக உடைத்து அதை ராசிகள் நாம் சொல்கிறோம். அதற்கு அப்பால் அல்லது அதனோடு கலந்து நட்சத்திரங்கள் இருக்கிறது. இவைதான் அதாவது அந்த சுற்றுப்பாதை மற்றும் அந்த கோள்கள் மற்றும் நட்சத்திரங்கள், இவைதான் ஒரு வா ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் நடக்கக்கூடிய அனைத்தையும் நிர்ணயிக்கக்கூடியது. இதுவே ஜோதிடத்தினுடைய அடிநாதமாகவும் விளங்குகிறது. அந்த வகையில் நட்சத்திரம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதுவும் குறிப்பாக ஒரு மனிதன் பிறந்து இறக்கும் வரை நட்சத்திரம் முக்கியத்துவம் பெறுகிறது. அதற்கு பின்பாக திதி முக்கியத்துவம் பெறுகிறது. அதாவது இறந்த பிறகு எந்த திதியில் இறந்தார் என்பதை பார்த்து அவருக்கு அந்த அந்த வருடாந்திர திதி கொடுப்பது அல்லது மாதா மாதம் திதி கொடுப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறது. ஆகவே நட்சத்திரம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதுவும் ஒரு சில பிரிவினர் அந்த பிறந்த நாளை கொண்டாட மாட்டாங்க. அதாவது இப்போ வந்து மே இருபத்தி ஏழு ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த மே இருபத்தி ஏழை கொண்டாட மாட்டாங்க. அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாரோ அந்த நட்சத்திரத்தில் தான் விசேஷமாக கொண்டாடுபவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். காரணம், அந்த நட்சத்திரம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்பது பொருள். அதுபோல் நாளை காட்டிலும் நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரமே முக்கியத்துவம் பெறுகிறது. அதில் அந்த தானங்கள் செய்வது அல்லது ஆலய வழிபாடு செய்வது, அவருடைய மத வழிபாடு செய்வது போன்ற விஷயங்கள் அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் பலன் கொடுக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால் அதை செய்கிறார்கள். அப்போ நட்சத்திரம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் அந்த முந்நூற்றறுபது டிகிரி சுற்றுப்பாதையிலும் அதுபோல் கோள்களின் மீதும் இதனுடைய தாக்கம் இருக்கிறது. அதாவது கோள்கள் நட்சத்திரத்தின் வழியாக தான் பயணப்படுகிறது என்பதையெல்லாம் உணர்ந்து, அதாவது நட்சத்திரத்தின் வழியாக பயணப்படுகிறது என்பது ஒரு தோற்றம் தான். அதாவது அதன் வழியாக தான் போகுது அப்படின்னு கிடையாது. கோள்கள் அதனுடைய சுற்றுப்பாதையில் சுற்றுகிறது, அதனுடைய சுற்றுப்பாதையில் நட்சத்திரங்கள் இருக்கிறது. அப்போது பூமியிலிருந்து பார்க்கும்போது அந்த நட்சத்திரங்களின் வழியாக அந்த கோள்கள் பயணப்படுவது போன்ற ஒரு தோற்றம் இருக்கும். இன்னொன்று, அந்த நட்சத்திரத்தின் நட்சத்திரங்களும் வந்துட்டு கோள்கள் தான். ஆனால் பூமிக்கு அருகில் இருப்பதால் நமக்கு அது கோள்களாக இருக்கிறது. அது பூமியிலிருந்து ப கோள்களை தாண்டியும் பல்லாயிரம் பல லட்சம் பல மில்லியன் கிலோமீட்டருக்கு அப்பால் இருப்பதால் அது நமக்கு அதனுடைய தாக்கம் குறைவாக இருக்கிறது. ஆனால் இல்லாமல் இல்லை. அதுபோல் மிக தொலைவில் இருப்பதால் அது ஒரு உருவமாக நமக்கு தெரிவதில்லை, அது ஒளிப்புள்ளியை போல் நமக்கு தென்படுகிறது. ஆகவே நட்சத்திரங்களும் கோள்கள் தான். ஆனால் அது அதனுடைய தாக்கம் பூமியில் எந்த அளவுக்கு பதிகிறது என்பதை பொறுத்து அதற்கு கோள்களினுடைய அந்தஸ்து கொடுக்கப்படுவதா என்ற நிலையில் ஞானிகள் அதற்கு கோள்கள் அந்தஸ்து கொடுக்காமல் நட்சத்திரங்கள் என்ற பட்டியலில் வைத்திருக்கிறார்கள்.
அதிலும் ப நட்சத்திரங்கள் பல்லாயிரம் இருக்கிறது. ஆனால் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மட்டும் ஞானிகள் தேர்ந்தெடுத்ததனுடைய காரணம், ஒரு நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் அல்ல, அது ஒரு குழு கூட்டம். இப்போது திருவாதிரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து இப்போ பல ஆயிரம், அது எண்ணிக்கை நமக்கு தெரியாது, நான் குத்து மதிப்பாக சொல்கிறேன். பல ஆயிரம் பல லட்சம் நட்சத்திரங்களுடைய தொகுப்பு தான் அந்த திருவாதிரை என்பதை தவிர திருவாதிரை என்பது ஒரு நட்சத்திரம் என்பது கிடையாது. பல பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கிறது. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு பேர் வச்சுருக்கோன்னா அது ஒரே நட்சத்திரமா அப்படின்னா கிடையாது, அது ஒரு குழு கூட்டம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு வடிவம் தரப்பட்டிருக்கிறது இல்லையா? அப்போ அந்த வடிவம்ன்றது ஒரு நட்சத்திரம் மட்டும் அந்த வடிவத்தை உருப் உண்டாக்காது, பல நட்சத்திரங்கள் சேர்ந்து தான் அந்த வடிவத்தை உருவாக்கும். ஆகவே நட்சத்திரம் என்பது நட்சத்திர தொகுப்பு தான் இல்லைங்களா? அப்போது அதனுடைய தாக்கமும் கோள்களின் மீதும் அந்த சுற்றுவட்ட பாதையின் மீதும் பதிவதை கருத்தில் கொண்டே நட்சத்திரங்களும் முக்கியத்துவம் பெறுகிறது. அப்போ அந்த வகையில் நாம் இப்போ நாம் பார்க்க போகிறது சித்திரை நட்சத்திரம். இது நட்சத்திர மண்டலத்தில் பதினான்காவதாக வரக்கூடியது. கன்னி ராசியில் இருபத்தி மூன்று டிகிரியில் இருந்து துலாம் ராசியில் ஆறு டிகிரி வரை பரவி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கிறோம், உங்கள் நட்சத்திரம் பிளவுபட்ட நட்சத்திரமா என்ற தலைப்பின் கீழே சில விஷயங்களை பேசியிருப்போம். நட்சத்திரங்கள் இரு வகைப்படும். முழு நட்சத்திரம், பிளவுபட்ட நட்சத்திரம். அது என்ன உடஞ்சிருக்குமா அப்படின்னா கிடையாது. நம்ம முந்நூற்றி அறுபது டிகிரியை டிகிரி சுற்றுப்பாதையை சம முப்பது முப்பது டிகிரியாக பிரித்து பன்னிரெண்டு ராசிகளாக வச்சுருக்கிறோம். அப்போ அந்த ஒரு ராசியின் உள்ளாகவே அந்த நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும் அடக்கமாவது போல் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை முழு நட்சத்திரம் என்கிறோம். அப்படி இல்லாமல் ஒரு நட்சத்திரத்தினுடைய அந்த பாதங்கள், இரண்டு பாதங்கள் ஒரு ராசியிலும், இரண்டு பாதங்கள் இன்னொரு ராசியிலும், அல்லது மூன்று பாதங்கள் ஒரு ராசியிலும், ஒரு பாதம் இன்னொரு ராசியிலும் பரவி இருக்கக்கூடியதை பிளவுபட்ட நட்சத்திரம் என்று நம்முடைய ஜோதிடம் சொல்லுகிறது. அந்த முழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு நிலையான முடிவெடுக்கக்கூடியவர்கள், ஒரு அவர்களை நம்பலாம் என்று கூட சொல்லலாம். அந்த பிளவுபட்ட நட்சத்திரம் என்பது நிலையான முடிவு எடுக்க முடியாதவர்கள், நம்ப முடியாதவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த நம்ப முடியாதுன்ற விஷயம் அது எந்த சூழ்நிலை எந்த விஷயங்களில் என்பது அது வேறு வேறு நிலை. அதை நம்ம அந்த பிளவுபட்ட நட்சத்திரம் என்ற பட்டியலில் அந்த தலைப்பின்களை பேசியிருப்போம். அப்போது இங்கு சித்திரை நட்சத்திரம் என்பது கன்னியிலும் துலாத்திலும் பரவி இருக்கிறதுனால இதில் பிளவுபட்ட நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதனுடைய அதிபதி செவ்வாய். இதனுடைய தமிழ் அர்த்தம், ஓ இப்போ நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய பெயர்களும் முழு தமிழ் பெயர்கள் அல்ல. ஒவ்வொரு பெயரும் வந்து வடமொழி கலப்பு உள்ள ஒரு பெயராக தான் நம்ம பார்க்குறோம். சித்திரை என்பது என்னுடைய பொருள் என்ன அப்படின்னு சொன்னால் ஒளி வீசுவது அல்லது பிரகாசமானது என்பது பொருள். அப்போ இவ்வாறாக அந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு இவ்வளவு இவ்வளவு விஷயங்கள் இருக்குது, நம்ம அதை பேசியிருக்கிறோம் இல்லையா? அப்போது அந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உயர்வான குறிக்கோளை கொண்டவர்கள். அதாவது பிறந்து ஓ இப்போ நம்ம எல்லாமே பிறந்திருக்கிறோம், படிக்கிறோம், ஜாபுக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோன்னு இருக்கிறோம். பட் இவங்க எப்படின்னா இந்த வேலைக்கு தான் போகணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கொள்கையோடு இருப்பார்கள். எல்லாரோடையும் பழகுவாங்க, ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு சிறப்பு கொள்கை இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பார்த்தால் தெரியும். அதுபோல் நீங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு அது புரியும். சாகசங்கள் நிகழ்த்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த பைக்கில் வந்துட்டு இந்த இந்த பை பைக் ரேஸ் அந்த மாதிரி விஷயங்கள், அதிலே வந்துட்டு விதவிதமாகலாம் முயற்சி பண்ணுவாங்க இல்லைங்களா, அது மாதிரியான ஆட்கள். அதே மாதிரி ட்ரக்கிங் போகிறது, அதே போல் இந்த அந்தரத்தில் தொங்குவது போன்ற அந்த சாகச நிகழ்வுகளை செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கிறார்கள். அல்லது இந்த சர்க்கஸில் இருக்கக்கூடிய மனிதர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். எந்த ஒரு செயலிலும் தொலைநோக்கு பார்வை இருக்கும். இப்போது ஒரு செயலை ஒரு இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவர் செய்கிறார் அப்படின்னு சொன்னால் இப்போ அதனுடைய பலன் இருக்குமா என்னன்னு தெரியாது. நிறைய பேர் யோசிப்பாங்க, எந்த பலனும் இல்லாமல் இந்த ஏன் அந்த விஷயத்தை செய்கிறான் அப்படின்னு சொன்னோம்னா அது பின்னாடி அவருக்கு பலன் வரும் என்பதை கருதி அவர் செய்வார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வந்துட்டு ஒரு சின்ன அமௌண்ட்டு, ஒரு பெரிய அமௌண்ட் இல்லாமல் ஒரு சின்ன அமௌண்ட்டு சேவிங்காக ஸ்டார்ட் பண்ணுவார். பண்ணும்போது இவங்களை வந்து கமெண்ட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, இதில் போய் எவ்வளோ ஒரு பெருசாக வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவருக்கு ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் அப்படின்ற மாதிரி அதனுடைய முதிர்வு இருக்கும் இல்லைங்களா, மெச்சூரிட்டி டேட். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அம் வர அமௌண்ட்டு, கட்டினது சின்ன அமௌண்ட்டு, வரதும் சின்ன அமௌண்ட்டு தான். பட் ஆனால் அந்த சமயத்தில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது. ஸோ அப்போ அதை ஆரம்பத்தில் கமெண்ட் பண்ணவங்க அப்போ வந்து இவன் போட்டு வச்சது நல்லா இருக்குது, அவனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நாமளும் பண்ணியிருக்கலான்ற அந்த ஒரு நிலையில் யோசிப்பாங்க. ஓ இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு எந்த ஒரு செயலும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கிறார்கள். கண்கள் ஒரு சிவந்த ஒரு தேஜஸ் பொருந்திய நிறத்தில் இருக்கும். அதே போல் கலைகளில் ஆர்வம் கொண்ட மனிதர்களாக இருக்கிறார்கள். தற்பெருமை கொண்டவர்கள். பொதுவாகவே செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ராசியில் பிறந்தவர்களோ அல்லது நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோ தற்பெருமை அதிகம். அதுபோல் த புகழ்ச்சியாக பேசணும்னா மயங்கிடுவாங்க. ஸோ இது ஒரு இதை வந்து மைனஸ்னு சொல்லலாம், ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். அதே போல் விளம்பரம் இல்லாமல் தொண்டுகள் செய்வது என்பதில் இவர்கள் கை தேர்ந்தவர்கள். பொதுவாகவே இலகிய மனம், செவ்வாய் வந்து ஒரு இரக்கமற்ற குணம்னு சொல்கிறோம். ஆனால் இந்த சித்திரையில் பிறந்தவர்கள் ஒரு இரக்கமற்ற இரக்கமுள்ள மன மனிதராகவும் தொண்டுகள் பல புரிபவர்களாகவும் இருக்கிறார்கள். அதுபோல் இவர்களுக்கு வாழ்க்கையினுடைய அந்த முதல் பகுதி ஒரு கடினமாகவே இருக்கும். இரண்டாம் பகுதி தான் நல்லாயிருக்கும். வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைகிறார்கள் பெரும்பாலும் நாங்கள் பார்த்த வரையில். அதே போல் ஒரு கட்டுமஸ்தான உடல் வாகை கொண்டவர்கள். அதே மாதிரி ஜிம் அந்த மாதிரி உடற்பயிற்சி செய்யக்கூடிய மனிதராக இருந்து தன் உடலை ஒரு கட்டுமஸ்தாக வைத்து கொண்டிருப்பார். கடின உழைப்பாளி, யோசனை மிக்க மனிதர், எதற்கும் எளிதில் அஞ்ச மாட்டார். ஒரு சரி அப்படி இருக்குது, இது இது செஞ்ச சரிதான் அப்படின்னு ஒரு முடிவு வந்துட்டாருன்னா எ எவரையும் எதிர்க்கவும் எதையும் எதிர்க்கவும் துணிந்து நிற்பார் என்ற சொல்லக்கூடிய மனிதராக இருக்கிறார். மகிழ்ச்சியான மனம் கொண்டவர். அதாவது பெரிய கஷ்டங்கள் அல்லது சிறிய கஷ்டங்கள் எதாக இருந்தாலும் ஒரு ஈஸியாக எடுத்துக்கிட்டு எந் எந்த நேரமும் ஒரு சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய மனிதராக இருப்பார். அதாவது இந்த சித்திரையில் பிறந்தவர்கள் கொஞ்சம் சிரிக்கிறது கம்மி தான். சிரித்த முகத்தோடு இருப்பாருன்னு சொன்னோம்னா அந்த கஷ்டமே ஒரு ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், அது அது நடந்த மாதிரி காமிச்சிக்க மாட்டாருன்றதுக்காக நம்ம அந்த வார்த்தையை சொல்கிறோம். சி அதாவது சி வாய் விட்டு சிரிக்க மாட்டார், ஆனால் மன மகிழ்ச்சியான மனதை கொண்டவராக இருப்பார். வீண் விவாதங்களில் ஈடுபட மாட்டார். ஆனால் விவாதம் என்று வரும்போது தேவையில்லாமல் பேசுவார், அல்லது தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று அடித்து பேசக்கூடிய மனிதராக இருக்கிறார். அதனால் இவரிடம் விவாதம் வைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. விவாதத்தில் இவர் ஈடுபடாமல் இருப்பதும் நல்லது. இவர் பேருக்கு அது குந்தகமாக வந்துவிடும். சற்றென்று எரிச்சல் அடையக்கூடியவர். பேசிக்கொண்டே இருப்போம், அவர் பிடிக்காத விஷயத்த ஒரு ரெண்டு முறை வார்ன் பண்ணுவார், டப்புன்னு எரிச்சல் அடைந்து கோபப்படக்கூடிய மனிதராக இருப்பார். உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர், விவேகமான வீரத்தை கொண்டவர், நிதானமாகவும் திறமையாகவும் எதையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு மனிதர். சரிங்க, இவருக்கு ஒரு சில நட்சத்திர நாட்களில் ஒரு முக்கியமான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாதகமற்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா விசாகம், கேட்டை, பூராடம், அஸ்வினி, பரணி, ரோஹிணி, மிருகசீரிடம் இந்த நாட்களில் முக்கிய நிகழ்வுகளை தவிர்ப்பது நன்மை தரும். உடல்நல பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குடல் புண்களால் அவதி ஓடக்கூடியவர்கள் இவர்களாக இருக்கிறார்கள். காரணம், அந்த வேலையின் மீது அதிகமாக நாட்டம் கொண்டதால் சரியான நேரத்திற்கு சாப்பிட மாட்டார்கள். அதன் காரணமாக அந்த அல்சர் அந்த மாதிரி விஷயங்களை ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க. அதனால் அந்த வயிற்று வலி, அதே போல் சில நேரங்களில் உணவை ரசித்து அதே போல் நல்ல ஒரு மசாலா ஐட்டங்களாகவே சாப்பிடக்கூடிய மனிதராக இருப்பார்கள். நாக்குக்கு சுவையாக இருக்கக்கூடிய உணவை விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள். அதனால் அந்த புழு தொல்லை, வயிற்றில் அந்த புழு அந்த பூச்சிகள்லாம் இருக்குன்னு சொல்லுவோம். சில நேரத்தில் வருடத்திற்கு ஒரு முறை அந்த பூச்சி மாத்திரை சாப்பிடலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரியான அந்த புழு தொல்லைகளால் அவதி உறுவார்கள். இந்த வயிற்றில் அரிப்பு, மொத்தம் வயிற்று சம்பந்தமான அந்த மாதிரி ஃபுட் பாய்சன் போன்ற விஷயங்கள்லாம் இவருக்கு அடிக்கடிக்கு நடக்கும். அதே போல் இந்த கால் வலி ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேலாக நான் சொல்கிறேன். அதே போல் இந்த விஷப்பூச்சிகளின் உடைய கடி இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். விலங்குகளால் தாக்கப்படுவது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். பார்த்திங்கன்னா பாம்பு கடி, தேள் கடி அல்லது ஏதாவது ஒரு மிருகங்கள் முட்டி அதனால் இந்த எலும்பு முறிவு போன்ற விஷயங்களை இவர்கள் பார்க்கக்கூடிய மனிதராக இருக்கிறார்கள். சிறுநீர் தொற்று, அதில் ஏதாவது தோல் வளர்ச்சியின் அறுவை சிகிச்சை, இல்லை க கிட்னியில் கல் ஃபார்ம் ஆகுதுன்ற மாதிரி பிரச்சனைகளும் இவர்கள் சந்திக்கிறார்கள். சில அமைப்புகளில் ஒரு வயதிற்கு மேலாக சர்க்கரை நோயால் அவதியோடக்கூடிய மனிதராகவும் இருக்கிறார்கள். அதே போல் மூளையில் ஏதாவது சில பிரச்சனைகள், அந்த கிளாட் ஆகிறது, இல்லை மூளை காய்ச்சல் அந்த மாதிரி விஷயங்கள். காரணம், அந்த ஒரு விஷயத்தை ரொம்ப நேரம் போட்டு திங்க் பண்ணி திங்க் பண்ணி பிபின்ற நிலையை உருவாகி அதனால் அந்த பிபிக்கும் சரியாக மாத்திரை எடுக்காமல் அதனுடைய பிபி அதிகமாக நமக்கு நார்மலாக கிளாட் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடியவர்களும் ஒரு குறி ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வயதுக்கு மேலாக அந்த பிரச்சனையை சந்திக்கிறார்கள். இது பொதுவாக சித்திரை நட்சத்திரக்காரர்களினுடைய உடல் உபாதைகள். அடுத்து தொழில் அமைப்புகள் என்று வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அச்சுப்பதிப்பு தொழில், இந்த பேனர், அதே மாதிரி இப்போ அந்த பத்திரங்கள், பத்திரிகைகள், நோட்டீஸ் ப்ரிப்பரேஷன்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தொழில். அதே மாதிரி எழுத்தாளர், ரைட்டர் தொழில், மேஸ்திரி, அதே போல் இந்த சிவில் இன்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்சர், இந்த மாதிரி தொழில்களில் டிசைனிங் மற்றும் வடிவமைப்பு தொழில் போன்ற தொழில்களில் ஈடுபடக்கூடிய மனிதராக இருக்கிறார்கள். அதே மாதிரி தரகு தரகு தொழில், தரகராக ஈடுபட்டு அதில் அதில் வருவாய் பார்க்கக்கூடிய மனிதராகவும் இருக்கிறார். போக்குவரத்து டிரைவர், அந்த பல வண்டிகளினுடைய ஓனராக விளங்கக்கூடியவர். அதே மாதிரி பாதுகாப்புத்துறை, ப்ரைவேட் ஏஜென்சி அல்லது காவல்துறை அல்லது இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அல்லது ஒரு வணிகர், பிஸ்னஸ் மேனாக இருக்கிறார். வரித்தண்டலர், அதாவது செவ்வாய் இரக்கமற்றவர் நம்ம சொல்கிறோம், அடிக்கடி நம்ம பேசிட்டு வரோம் இல்லைங்களா. அப்போ அந்த வட்டிக்கு விடும் தொழிலை செய்யும்போது இரக்கமற்ற முறையில் அந்த வட்டியும் அசலையும் வாங்கக்கூடியதில் ஒரு நிலையை கையாளுகிறார். அதனால் அந்த வரித்தண்டலர், மின்சாரம் சார்ந்த தொழில், சுரங்கத் தொழில், அழுக்கு படிந்த தொழில், அதாவது நம்முடைய தொழில்களில் சிலர்லாம் வந்து அயன் பண்ண அந்த இது கூட மாறாமல் ஆஃபீஸ் போய்ட்டு ஆஃபீஸ் வரக்கூடிய தொழிலும் இருக்குது. அதே போல் அழுக்கு ப தம் தன்னுடைய துணியில் அழுக்கு படிந்து படிகிற அளவுக்கு தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த மெக்கானிக் தொழில் சொல்லலாம் இல்லைங்களா, அந்த மாதிரி தொழில். அதே மாதிரி பொறியாளர்கள், நம்ம அந்த காவல அந்த சிறைத்துறையில் இருக்கிறவங்களும் அதிகமாக செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற அந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறார்கள். சிறை காவலர் அல்லது சிறையில் ஒரு உயர் அதிகாரி அல்லது இந்த வார்டன், அந்த மாதிரி நிலைகளை பெறுகிறார்கள். அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மருத்துவத்துறையில் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ரத்தம் பார்க்கக்கூடிய அந்த அறுவை சிகிச்சை துறை, அதே மாதிரி அந்த எலும்புகளை சரி செய்யக்கூடிய ஆர்த்தோ என்று சொல்லக்கூடிய அந்த எலும்பு முறிவு மருத்துவர் அதில் இருக்கிறார்கள். அதே மாதிரி தடவியல் மற்றும் குற்றவியல் நிபுணர்களாக இருக்கிறார்கள். அதில் இந்த கைரேகை நிபுணத்துவமெல்லாம் வந்துடும் இல்லைங்களா. அதுபோல் இந்த வாசனை திரவிய தொழில், சாயப்பட்டறை, ஜவுளி ஜவுளி துணிகளினுடைய தயாரிப்பு, தர்க்கம் செய்யும் தொழில், அதாவது வக்கீல் வந்து நம்ம வாதாடுபவர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரியான தொழில். அதே மாதிரி தன்னுடைய மதம் சார்ந்த தொழில், அந்த பூஜை பொருள்கள் தயாரிப்பது அல்லது அந்த பூஜைகளில் ஈடுபடுவது போன்ற தொழில்கள். அதே போல் இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, இந்த எண்ணெய் வித்துக்கள் சார்ந்த தொழில், திருமண சேவைகள், அந்த மேரேஜ் அசம்பிளர், அதே மாதிரி அந்த மண்டப நிர்வாகம், அதே மாதிரி அந்த மண்டப டெக்கரேஷன், அந்த மாதிரியான தொழில்.
அதுபோல் இந்த நம்முடைய விளையாட்டுத்துறைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து கோச்சாக இருக்கிறாரு, அந்த உபகரணம் தயாரிக்கக்கூடிய தொழில் அல்லது அந்த விளையாட்டு உபகரணங்களை விற்பனை செய்யக்கூடிய தொழில் அல்லது விளையாட்டில் ஈடுபடக்கூடிய நபராகவும் இருக்கிறார்கள். அதுபோல் புகையிலை போதைப் பொருட்கள் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபராகவும் இருக்கிறார். இது சித்திரை நட்சத்திரத்திற்கான பொதுவான தொழில் அமைப்புகள். அடுத்து திருமண உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, ஆண்கள் பொதுவாகவே இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் என்பதால் எளிதில் எதிலும் திருப்தி அடையாத நபராக இருப்பார் என்பதை பல வீடியோக்களில் நம்ம செவ்வாயை பற்றி பேசும்போதும் அல்லது மேசம் விருச்சகத்தை பற்றி பேசும்போதும் சொல்லியிருக்கிறோம். அதுபோல் சித்திரனுடைய ஆதிக்கம் வந்து செலுத்துவது செவ்வாய் இல்லைங்களா. அந்த வகையில் ஆண்கள் திருமண உறவுக்கு புறம்பான தொடர்புகளை கொண்டிருப்பார்கள் பெரும்பாலும். அப்போது அவங்களுக்கு சொல்லப்படுவது என்னென்னா, அதிலிருந்து விலகி திருமண உறவுன்றது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு உயிரினமும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மனிதனை விட்டுருங்க, மனித உயிரினங்களை விட்டு மற்றெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அதற்கும் உடல் இச்சை உண்டு. ஆனால் அதற்கு வந்து இந்த திருமணம்ன்ற உறவு முறைகள்லாம் கிடையாது. அது ஆண் பெண் என்ற உறவு மட்டும்தான். அப்போ எந்த ஆணுடனோ எந்த பெண்ணுடனோ அந்த உயிரினங்கள் உறவு கொண்டு அந்த இனவிருத்தியை செய்து கொண்டிருக்கும். மனிதனுக்கு மட்டும்தான் நம்ம ஆறறிவு என்ற காரணத்தினால் திருமண உறவு என்ற பந்தத்தை உருவாக்கி அவர்களுடைய அந்த தாம்பத்திய இச்சையை அந்த அதிகாரப்பூர்வமாக அந்த திருமண உறவின் மூலம் வந்த அந்த வாழ்க்கை துணையின் மூலம் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நிலைகளை நாம் உருவாக்கி வச்சிருக்கிறோம். காரணம், அந்த மிருகன மிருகத்திற்கும் மனிதனுக்கும் அது ஒன்று தான் அந்த வேறுபாடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையுடன் மட்டுமே அந்த இன்பத்தை காண வேண்டும், வெளியில் தேடப்படாது என்ற ஒரு ஒரு அறிவுரையை சித்திரை நட்சத்திர ஆண்களுக்கு சொல்லப்படுகிறது. பெண்களுக்கு திரும்ப பொதுவாகவே திருமண வாழ்வு செழிப்பாகவும் இனிமையாகவும் இருக்கும். அவ்வப்போது சில சிரமங்கள் வந்து போகும், அது ஒரு பெரிதாக இருக்காது என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இது சித்திரை நட்சத்திரத்தினுடைய பொதுவான குணாதிசயங்கள், தொழில் அமைப்புகளை பற்றி நாம் பார்த்துருக்குறோம். நன்றி.